பூந்தமல்லியில் வார்டு சபா சிறப்பு கூட்டம், எம்எல்ஏ பங்கேற்பு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் அடிப்படை சேவைகளை மேம்படுத்திட அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் தலைமையில் நகராட்சி அலுவலர் ஒருவரை கூட்டுநராக கொண்டு அந்த வார்டு பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், குடியிருப்போர் நலசங்க பிரதிநிதிகள் ஆகியோர் பங்கேற்கும் வகையில் பொதுமக்கள் பங்கேற்புடன் வார்டு அளவிலான சிறப்பு கூட்டங்களை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பூந்தமல்லி நகராட்சிக்குட்பட்ட 18வது வார்டு பகுதியில் வார்டு சபா சிறப்பு கூட்டம் நகர்மன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. வட்ட செயலாளரும் மாவட்ட பிரதிநிதியுமான லயன் சுதாகர் வரவேற்று பேசினார். முன்னாள் நகர்மன்ற தலைவரும் நகர திமுக செயலாளருமான GR Thirumalai, நகராட்சி ஆணையர் சரவணகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த கூட்டத்தில் பேசிய பொதுமக்கள் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் நடைபெற்று வரும் பணிகளுக்காக பாராட்டும் நன்றியும் தெரிவித்தனர். மேலும் இலவச வீட்டுமனை பட்டா, சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், கொசு ஒழிப்பு, நீர்நிலை பாதுகாப்பு, பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பேசினர். இதையடுத்து கிருஷ்ணசாமி எம்எல்ஏ பேசியதாவது: முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி வந்த பிறகு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பூந்தமல்லி பகுதியில் மெட்ரோ ரயில் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் பொதுமக்களின் ஏராளமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக பட்டா கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. குமணன் சாவடியில் இருந்து மாங்காடு வரை சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும். இந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள குளத்தை மீட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ், நகர திமுக நிர்வாகிகள் துரைபாஸ்கர், அப்பர் ஸ்டாலின், விமல் ஆனந்த், ஆர். ராஷிக் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.